ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தார் ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் நெருங்கி வரும். இது அப்படியே போனால் அந்த வாய்க்கால் பாசனம், அதாவது வைகை ஆற்றுலேருந்து வர்ற வாய்க்காலுக்கு பக்கத்தில் தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடம் இது. கேட்டு மண் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு ஏற்ற மண், அப்படி ஒரு நல்ல மண். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ப்ராப்பர்ட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பரப்பளவு 70 ஏக்கர் சொல்கிறாங்க. 70 ஏக்கர் கொஞ்சம் கூட தான் இருக்கும் போல் தெரியுது. ஒரே பாக்ஸர் ஷேப்பில் தான் இருக்குது. இதில் வந்து பராமரிப்பு பண்ண தெரியாமல் இவங்க வந்து தேக்கு இதுகள்லாம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். தென்னந்தோப்பெல்லாம் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 ஏக்கர்லாம் நல்லா பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டியெல்லாம் இருக்குது. நல்ல தென்னையெல்லாம் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சரியான ஈல்டு இருக்குது. அதே போல் வாழை நட்டிருக்காங்க. இந்த தொட்டி வந்து வைகை ஆற்று வாய்க்கால்லேருந்து வர்ற தொட்டி. இது லேபர் செட்டு. விவசாயத்தை பார்த்தீங்கன்னா சுத்தமாக பூராமே ஒரு 10 ஏக்கருக்கு பக்கமாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. வாழை நட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்குது வாழையெல்லாம். ஒரு 2 கோழி பண்ணை இருக்குது. கோழி பண்ணை நல்லா சிறப்பான கோழி பண்ணை. நல்லா ஓடு போட்டு தான் போட்டிருக்காங்க. எவ்வளோ ஒரு மழையும் காற்றும் வந்தாலும் கூட நல்லா சிறப்பாக தாங்கி பிடிக்கிற அளவுக்கு பேஸ்மட்டம் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. நமக்கு விவசாயமே பண்ணாட்டியும் கூட இந்த மாதிரி கோழி பண்ணையாக ஒரு 10-15 கோழி பண்ணை வாங்கி கோழி பண்ணை வச்சாலே போதும், நல்லா சிறப்பாக இருக்கும். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான ஏரியா. இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னாக்க நல்ல தண்ணி செலும்பான ஏரியா. வாட்டர் சோர்ஸும் அதேமாரி நிலத்தடி நீரும் நல்லா இருக்குது. தொடர்ந்து பார்க்குற பையர்ஸுக்கு இந்த இடம் நிறையா 100 ஏக்கர் 70 ஏக்கர் கேட்குறீங்க. இது அப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி தான். பட்ஜெட்டும் கம்மி, லோ பட்ஜெட் தான். மற்ற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா 20, 25ன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து கம்மியான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம்.
மேலும் இது போன்ற வீடியோவை தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் விடாமல் பார்த்துட்ருக்கீங்க. அது ஒன்றும் இந்த தொட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு ஒரு 3 பிட்டாத்து கட்டியிருக்காங்க. இந்த தொட்டிலேருந்து பிடுங்கி விட்டால் தண்ணி கீழே தலைகழுதில் போகும். பூராமே நல்லா தண்ணி பாயக்கூடிய ஏரியா. வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழை எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பார்த்துங்க. ஒரு மாட்டு செட்டு இருக்குது. மாட்டோட கழிவு வர்றதுக்கு தான் அந்த தொட்டி கட்டியிருக்காங்க. இடம் வந்து ஒரே சிறப்பாக இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் இதோட ப்ராப்பர்ட்டி. இது மாட்டு செட்டு. வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழை எப்படி தார் போட்டிருக்குன்னு பாருங்க. அதாவது மண் சரியில்லைன்னு சொன்னால் இந்த மாதிரிலாம் விவசாயங்கள் வராது, சில்லற விவசாயங்கள். இது வைகை ஆற்றுலேருந்து டைரெக்டாக வர்ற மோட்டார் ஓடிட்டுருக்கு. வாழைக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் தென்னை ஊடுமல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது பரவலாத்தான் போட்டிருக்காங்க, நெருக்களாகவும் போடலை. நிறையா நம்ம வாங்கி இதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றி விட்றதா இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தேவைக்கு நம்ம இந்த கோழி பண்ணை வச்ச மாதிரி ஒரு 10 செட்டை போட்டு கோழி பண்ணையும் வைக்கலாம். எல்லா தோதுக்கும் சிறப்பான இடம். நன்றி, வாழ்க வளமுடன். Dindigul KS real.